இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் இடையே ஏற்பட்ட இணக்கத்தின் அடிப்படையில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் அண்மையில் கையெழுத்தானது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலைமையில் எகிப்தின் ஷர்மல் ஷேக் நகரில் நடைபெற்ற அமைதி உச்சி மாநாட்டில் இந்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் அமெரிக்க ஜனாதிபதி, எகிப்திய ஜனாதிபதி, துருக்கி ஜனாதிபதி மற்றும் கட்டார் தலைவர் ஆகியோர் கையெழுத்திட்டார்கள். இதனை அடுத்து காசா கொஞ்சம் கொஞ்சமாக வழமைக்கு திரும்பி வருகின்றது. தொடர்ந்து இஸ்ரேலும் ஹமாஸும் தாம் பிடித்து வைத்த பணைய கைதிகளை விடுவித்து வருகின்றார்கள். அதற்கமைய இஸ்ரேலில் பணைய கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்த பாலஸ்தீனியர் ஒருவர் விடுவிக்கப்பட்ட போது அவரிடம் உங்கள் குடும்பத்தார் ஒட்டுமொத்தமாக கொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என மீண்டும் மீண்டும் கூறியுள்ளார்கள். இதை கேட்டவுடன் இனி தான் மட்டும் ஏன் உயிர் வாழ வேண்டும் எனும் விரக்தியோடு அவர் காசாவில் உள்ள தனது வீட்டின் படிக்கட்டுகளில் ஏறுகின்றார். அப்போது அவரது மனைவி, குழந்தைகள், பெற்றோர் என அனைவரும் உயிரோடு இருப்பதைக் கண்டு ஆனந்த கண்ணீர் விடுகின்றார். இந்த சம்பவம் குறித்த காணொளியும் சமூக ஊடகங்களில் வைரலாகியுள்ளது. அதில் குறித்த பாலஸ்தீனியர் தனது பிள்ளைகள் முன்பாக மண்டியிட்டு அவர்களை கட்டி அணைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் தேடி தேடி அவர்களுக்கு ஏதாவது ஆபத்து நேர்ந்துள்ளதா இல்லையா என்பதை அவர் மீண்டும் மீண்டும் உறுதிப்படுத்திக் கொள்கின்றார். இந்த காணொளியை பார்ப்பவர்கள் கூட நிச்சயமாக கண்ணீர் சிந்துவார்கள். மனித வாழ்க்கையில் அனைவருமே ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இக்கட்டான சூழ்நிலையை கடந்து வர வேண்டியிருக்கும். அவ்வாறான சந்தர்ப்பங்களை காலம் கடந்து நினைத்து பார்க்கின்ற போது அது வலிகளையும் தரலாம், சந்தோஷத்தையும் தரலாம். நிச்சயமாக அந்த பாலஸ்தீனியர் தனது வருங்கால சந்ததிகளிடம் கூறுவதற்கு நிறைய கதைகளை வைத்திருப்பார். யாராலும் கூற முடியாத வார்த்தைகளை அந்த காணொளி விவரிக்கின்றது. இன்னும் பலரது கண்ணீர் கதைகள் இருக்கலாம். அவற்றை வெளிப்படுத்த காணொளிகள் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அவர்களின் உணர்வுகள் காலம் கடந்தும் மனதில் ஆழமாக பதிந்திருக்கும் என்பது உறுதி. அக்டோபர் 7, 2023 அன்று ஹமாஸ் தாக்குதல் நடத்தி 2 ஆண்டுகள் கடந்துவிட்டன. அந்த தாக்குதலில் சுமார் 1200 பேர் கொல்லப்பட்டதுடன் 251 பேர் பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்டனர். அதே நேரம் இஸ்ரேல் இராணுவம் நடத்திய தாக்குதல்களிலும் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். இதனை அடுத்தே இந்த போர் நிறுத்தப்பட வேண்டும் என பல தரப்பிலிருந்தும் அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டு வந்த நிலையில் போர் முடிவுக்கு கொண்டுவரப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.